வணக்கம் அன்பு நண்பர்களே, Gvs Jobs வழங்கும் வேலை வாய்ப்பு செய்திகள்ல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாசம் வியாழக்கிழமை எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மொத்தமா இன்னைக்கு டேட்டுக்கு நானூத்தி எண்பத்தி அஞ்சு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த நானூத்தி எண்பத்தி அஞ்சு கம்பெனியில இருக்கிற வேலை வாய்ப்புகளையும் இப்ப நீங்க ஒன் பை ஒன்னா பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜிவிஎஸ்க்கு ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு பேர் கால் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நீங்க அத்தனை பேருமே nine six two nine double two double two double செவன்கிற நம்பருக்கு தான் கால் பண்ணுவீங்க. பட் உங்களுக்கு அந்த கால் எடுக்கல, கால் வெயிட்டிங்ல இருக்குது அப்படின்னா நம்ம ஜிவிஎஸோட மற்ற கால் சென்டர்ல இருந்து உங்களுக்கு திரும்ப கால் வரும். நீங்க நைன் சிக்ஸ் டூ நைன் நம்பர்ல இருந்து வரல அப்படிங்கறனால இது ஜிவிஎஸ் நம்பர் இல்லைன்னு எடுக்காம விட்டுறாதீங்க. எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் வரும் அப்படிங்கறத நான் இப்ப சொல்றேன். நம்ம ஜிவிஎஸ்ல ஏழு, அதாவது ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க, ஜிஎம் இருக்காங்க. அவங்க எல்லாமே உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக தான் காத்திருக்காங்க. இந்த நம்பர்கள்ல இருந்தா வரும். இதுதான் பாத்தீங்கன்னா ஜிவிஎஸ் கால் சென்டர்ல இருந்து கால் வர்ற number nine six two nine double two double two double செவன்ங்கிறது main number. அதுபோக H R one nine zero eight zero eight two nine six nine four, nine six two nine five two nine one two five, nine seven one double five double five one two eight. இந்த நம்பரை எல்லாத்தையுமே அந்த பேரை போட்டு சேவ் பண்ணிக்கங்க. Gvs Jobs மெயின் அப்படின்னு போட்டு அந்த முதல் நம்பரை சேவ் பண்ணிக்கங்க. G V S jobs H R one, H R two, H R three, H R four, G V S ஜாப்ஸோட GM number அப்படின்னு சொல்லி போட்டு ஜிஎம் ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாமே பிரத்யேகமா உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்காக தான் இருக்காங்க. வாங்க இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். மொத்தமா நானூத்தி எண்பத்தஞ்சு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இதுல சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னா நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் நிறுவனம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம்மன் இம்பெக்ஸ். இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க. ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து விஆர்வி ஆல் ஃப்ரெஷ் மீட் ஷாப்னு சொல்லி சிக்கன் வெட்டுறக்கு ஆள் கேக்குறாங்க. டெய்லி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம், முப்பதாயிரம் முப்பத்தோராயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் சாம்பிள் இன்சார்ஜ், அருண் கார்மெண்ட்ஸ்ல சாம்பிள் இன்சார்ஜ், இதுவும் தங்குற இடத்தோட இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து அம்மன் கார்மெண்ட்ஸ் ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கணக்கம்பாளையத்துல பதினெட்டாயிரம் சம்பளம். இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிற அத்தனை வேலை வாய்ப்பு நம்ம மொபைல் ஆப்ல இருக்கு.
நம்ம ஆப்பு கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. நம்ம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் இருக்கு, டவுன்லோடு பண்ணி பாருங்க. நான் சொல்ற அத்தனை வேலை வாய்ப்பு டீட்டெயிலா பார்க்கலாம். கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்தில் ஜாயின் பண்ணலாம். அடுத்து நிட்டிங் சூப்பர்வைசர் சென்னியப்பா யார்ன் ஸ்பின்னர்ஸ்ல இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நிட்டிங் சூப்பர்வைசர் இருக்குது. ஜெய் மாருதி விலாஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்குது. நிறைய டிரைவருக்கு புத்தம் புதிய வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அடுத்து இன்விக்டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேக்குறாங்க, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், அருள்புரம் பகுதி. ரேணுகா ஹோம்னு சொல்லி சமையல் வேலை கேட்டிருக்காங்க, செகண்ட் ரயில்வே கேட், தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. Kathir knit fashion production incharge M S Nagar பகுதி, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஜூப்ளி எம்ப்ரோ டெக் ஃப்ரெஷர் கேக்குறாங்க, பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஜெனிட் ஃபேஷன் ஃப்ரெஷர் மேல் பாரப்பாளையத்துல பதினெட்டாயிரம் சம்பளம். பினிஷிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க அதே நிறுவனத்துல. குவாலிட்டி அசூரன்ஸ் கேக்குறாங்க, முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், எல்லா பாரப்பாளையத்துல. லைன் கியூசி கேக்குறாங்க. அடுத்து ஐஸ்வர் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஸ்ரீசக்தி தேட்டர் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஐஸ்வர் ஃபேஷன்லயே பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது. அடுத்து மெர்ச்சன்டைசர் இருக்கு, சுதர்சன் இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையத்துல முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து பிரகாஷ் இன்டர்லிங்க், நிறைய பேர் சிவில் சூப்பர்வைசர் நம்ம ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க. ஜிவிஎஸ்ல எப்பவுமே கார்மெண்ட்ஸ் வேலை வாய்ப்பு தான் வருமா, சிவில்ல வேலை வாய்ப்பு வராதா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் சிவில் சூப்பர்வைசரா. நிறைய பேர் பில்டிங் சூப்பர்வைசரா பில்டிங் கட்டுறதுல எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு. மிகப்பெரிய நிறுவனம் பிரகாஷ் இன்டர்லிங்க், அவங்களோட பில்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது, அதுக்கு சிவில் சூப்பர்வைசர் கேக்குறாங்க. அடுத்து Arun garments finishing incharge, Kaiko Impex junior merchandiser, Vaishali Tex merchandiser, cotton world creation merchant security male, Rajalakshmi agencies office assistant female, Sri Ammaiyappar agency marketing முப்பதாயிரம் சம்பளம், dynamic creation data entry male. அடுத்து பாருங்க true man fashion mail communication முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், நியூ திருப்பூர்ல. நிறைய பேர் நியூ திருப்பூர்ல வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்க. அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல சமையல் வேலைக்கு பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. Go go international production incharge, நிறைய ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, கட்டிங் இன்சார்ஜுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. மெயினா கட்டிங் இன்சார்ஜுக்கு பதினோரு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. கட்டிங் இன்சார்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருப்பீங்க, பதினோரு கம்பெனியில உங்களுக்கு வேலை ரெடியா இருக்கு. அடுத்து Chris cotton data entry female Rakkiyapalayam, J K carriers office assistant female Mandrai பகுதி, அடிஸ்டா பெட்ரோல் பங்க் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம், Amarjothi spinning mill fresher male Kumaran road பதினாறாயிரம் சம்பளம், சிவ வாக்கிய ஜோதிடம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலு, உதயம் மளிகை ஸ்டோர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலு, Jai Sakthi traders fresher ஃபீமேல்னு போய்கிட்டே இருக்கும் இந்த லிஸ்ட். மொத்தமா எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் நான் ஸ்கிரீன்ல டோட்டல் வேலை வாய்ப்பை போடுறேன். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டேட்ல நானூத்தி எண்பத்தஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பர். நீங்க nine six two nine double two double two double seven கூப்பிட்டாலும் திரும்ப இந்த நம்பர்ல இருந்து கால் வரும். எந்த நம்பர்ல இருந்து வருதோ அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கங்க. ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நேமை போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கங்க. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள மட்டும் கூப்பிடுங்க, நிச்சயமா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கால் பண்ற அத்தனை பேத்துக்கு இலவசமா கம்பெனி நம்பர் கொடுத்து ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒன் பிப்டி கட்டுற மாதிரி இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் வேலை வாய்ப்பு போனாலும் வேலையை விட்டு நிக்கிறக்குள்ள அடுத்த கம்பெனி கொடுத்து ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக தான். உங்களுக்கு சம்பள இழப்பு வரவே கூடாது அப்படிங்கிறது ஜிவிஎஸ் பதினாறு வருஷமா உங்கள் ஏரியாவில் இருக்கிற உங்களுக்கு மேட்சா இருக்கிற வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜிவிஎஸ் இருக்கிற அனைத்து ஹெச்ஆர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்பர்லாம் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க, நோட் பண்ணி வச்சுக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.